Andhra Puttaparthi கிராமத்தில் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா PrasanthiNilayam உள்ளது. சத்ய சாய்பாபா கோயில் மற்றும் ஆசிரமத்தை அதிகாரப்பூர்வமாக PrasanthiNilayam என்று அழைக்கின்றனர். பிரசாந்தி என்றால் உயர்ந்த அமைதி, உயர்ந்த அமைதி கிடைக்கும் இடம் என்பது இதற்கு பொருள். அன்பு, சேவை, தியாகம், மனிதநேயம் இது அனைத்தும் ஒன்றாக கலந்த உருவமே பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறு நவம்பர் இருபத்து மூன்றில் புட்டபர்த்தியில் அவதரித்தார். தன் வாழ்நாள் முழுவதையும் மக்கள் பணிக்காகவே அர்ப்பணித்து மகா சமாதியாகி ஆசி வழங்கி வருகிறார். மனித குலத்துக்கு சேவை செய்வது கடவுளுக்கு சேவை செய்வதற்கு சமம் என்ற கோட்பாட்டில் அவர் உறுதி பூண்டிருந்தார். புட்டபர்த்தியில் அவர் ஆழமாக வேரூன்ற செய்த கல்வி, சுகாதாரம் மற்றும் ஆன்மீகத்தை மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு காலத்தில் குடிநீர் உட்பட எந்த வசதியும் இல்லாமல் இருந்த Puttaparthi இன்று ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன், பல்கலை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை என அனைத்து வசதிகளும் கொண்டு ஜொலிக்கிறது. மூன்று லட்சம் சதுர அடியில் அமைந்துள்ள இந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இது. எத்தனை தீவிரமான நோயுடன் வந்தாலும் முழுக்க முழுக்க மருத்துவமும் மருந்தும் இங்கே இலவசம். இது அத்தனைக்கும் காரணமானவர் பகவான் தான். இன்னும் பல ஆச்சரியங்களை கொண்டுள்ள ஆன்மீக தலமான பிரசாந்தி நிலையத்திற்கு நாள்தோறும் எண்ணிலடங்கா பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். புட்டபர்த்திக்கு செல்ல ஆகும் பயண செலவு மிகவும் குறைவுதான். புதனன்று சென்னையிலிருந்து ஷீரடி செல்லும் ரயில் உள்ளது. இந்த ரயிலில் Puttaparthi செல்ல சாதாரண கட்டணம் முன்னூற்று ஐம்பது ரூபாயாக உள்ளது. பெங்களூரிலிருந்து புட்டபர்த்திக்கு நேரடியாக பஸ் மற்றும் ரயில் வசதிகள் பல உள்ளது. பெங்களூரிலிருந்து புட்டபர்த்திக்கு நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுதான். மதுரையிலிருந்து செல்ல திங்களன்று விவேக் எக்ஸ்பிரஸ், தென் மாவட்டத்திலிருந்து வர திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளியன்று நாகர்கோவில் டு மும்பை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் உள்ளது.
தர்மபுரம் ஸ்டேஷனில் இறங்கினால் முப்பது கிலோமீட்டர் பயண தொலைவில் புட்டபர்த்திக்கு ஒரு மணி நேரத்தில் ரயிலில் செல்லலாம். தர்மபுரத்திலிருந்து புட்டபர்த்திக்கு அரசு மற்றும் தனியார் பஸ் சேவைகளும் உள்ளன. Puttaparthi ரயில்வே ஸ்டேஷனை அடைந்த பின் அங்கேயே ரூம் வசதி உள்ளது. பனிரெண்டு மணி நேரத்திற்கு கட்டணம் நூறு ரூபாய் மட்டுமே. ஆசிரமம் சென்றால் அங்கும் தங்குமிடம் வசதி உள்ளது. நேரடியாக சென்று ரூம் புக் செய்து கொள்ளலாம். குடும்பமாக வரும்போது முன்கூட்டியே ரூம் வசதி புக் செய்ய H T T P S colon slash slash W W W dot PrasanthiNilayam dot in slash என்ற வெப்சைட்டை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விழா காலங்களில் ரூம்கள் கிடைக்கவில்லை என்றால் வெளியே தனியார் ஓட்டல் ரூம் வசதிகளும் ஏராளம் உள்ளது. அங்கும் விலை கம்மியாகவே உள்ளது. ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து நீங்கள் ஆசிரமம் செல்லும் தொலைவு எட்டு கிலோமீட்டர். குறிப்பிட்ட நேரத்துக்கு பஸ் வசதியும் உள்ளது. ஆட்டோவில் செல்ல கட்டணம் நூற்று ஐம்பதாக உள்ளது. ஆசிரமத்திலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் Puttaparthi பஸ் ஸ்டாண்ட் உள்ளது. பஸ்ஸில் வருபவர்கள் நடந்தே ஆசிரமத்தை அடைய முடியும். ஆசிரமம் காலை நான்கு முப்பதுக்கு திறக்கப்பட்டு இரவு ஒன்பது முப்பதுக்கு நடை சாத்தப்படும். ஆசிரமத்தில் பஜனை, பூஜை, ஆரத்தி காலை எட்டு முதல் பத்து முப்பது, மாலை ஐந்து முதல் ஏழு முப்பது மணி வரை நடக்கிறது. இதில் பங்கேற்க விரும்புவோர் தேவைக்கேற்ப நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜானகி ஜீவன ராம்.
உலகம் முழுதுமிருந்து ஆசிரமத்திற்கு பக்தர்கள் வருவதால் சவுத், நார்த், வெஸ்டர்ன் என மூன்று வகை கேண்டீன் உள்ளது. இங்கு குறைந்த கட்டணத்தில் உணவு பரிமாறப்படுகிறது. உதாரணமாக சவுத் இந்தியன் கேண்டீனில் மதியம் மீல் சாப்பாடு கட்டணம் பதினைந்து ரூபாயாக உள்ளது. ஆசிரமத்திற்குள் செல்ல ஆடை கட்டுப்பாடு உள்ளது. மாடர்ன் உடை அணிந்து வர இங்கு அனுமதி இல்லை. என்ட்ரன்ஸில் கணேஷ் கேட் வழியாக விநாயக பெருமானை தரிசித்து விட்டு நீங்கள் உள்ளே செல்லலாம். வயதானவர்கள் உள்ளே ஒவ்வொரு இடத்திற்கும் செல்ல பேட்டரி கார் வசதி உள்ளது. உள்ளே பிரம்மாண்ட தியான மண்டபம் ஒன்றும் உள்ளது. சுவாமியின் மகா சமாதி தரிசன நேரம் காலை ஐந்து மணி முதல் துவங்கி பத்து முப்பது மணி வரை நடக்கிறது. மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை நடக்கிறது. விசேஷ நாட்களில் இது மாறுபடலாம். நவம்பர் இருபத்தி மூன்றில் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூறாவது பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. நூற்றாண்டு கொண்டாட்டம் அவரது பக்தர்களால் சென்ற மாதம் முதலே பல்வேறு விதங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் ஐந்து பிரேம ரதங்கள் யாத்திரை நடந்து வருகிறது. பகவானின் மனிதகுலத்தின் மீதான அன்பு, சேவை உணர்வு, மனிதாபிமானம் உள்ளிட்டவற்றை எடுத்துரைக்கும் வகையில் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நவம்பர் இருபத்தி மூன்றில் ரதங்கள் அனைத்தும் Puttaparthi க்கு செல்லும். ஸ்ரீ சத்ய சாய் பெயரில் நாடு முழுவதும் ஒரு கோடி மரக்கன்றுகள் நடுவதற்கும் ஸ்ரீ சத்யசேவா அமைப்பு திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் உணவு இல்லாமல் கஷ்டப்படும் மக்களுக்கு உணவு வழங்கவும், குடிநீர் கிடைக்காத கிராமங்களில் மக்களின் தாகத்தை தீர்க்கும் திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. சத்ய சாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவையொட்டி உலகம் முழுவதும் இருந்து Puttaparthi க்கு பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கான உணவு, தங்குமிடம் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும் என ஸ்ரீ சத்ய சேவா அமைப்பு தெரிவித்துள்ளது. சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவிற்கு ஜனாதிபதி முர்மு உட்பட பல உலக தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கல்வியின் முடிவு பண்பு, அறிவின் முடிவு அன்பு என்பது பகவானின் போதனைகள். இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் அன்பு, சேவை மற்றும் நீதி நம் வாழ்வின் மையமாக இருப்பதை உறுதி செய்வோம் என ஸ்ரீ சத்ய சேவா அமைப்பு கூறியுள்ளது.